தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஏன் இரண்டு கோலங்களில் முருகன் காட்சி கொடுக்குறார் பழனியில் அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. ஒன்று ராஜ அலங்காரங்கள் இருப்பா அப்படிங்க, ஒன்று ஆண்டி கோலத்தில் இருப்பா அப்படிங்க. உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு முருகன் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், செவ்வாய் பகவானுடைய கதிர்வீச்சுக்கள் ஸ்ப்ரெட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்னா பழனி தண்டாயுதபாணி கோயில் மட்டும்தாங்க. மனக்கு அவ்வளோ ஒரு நிம்மதி நிறைவு கொடுக்குங்க. திருச்செந்தூர் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவனாக இருந்தாலும், பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியாக இருந்தாலும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு கண்கோடி வேணுங்க. இவ்வளோ ஒரு மனநிறைவு, அவ்வளோ ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு சாந்தத்தை கொடுப்பாருங்க. பழனிக்கெல்லாம் போய் இறைவனை பார்த்து போட்டோம்னா அழுவாமலாம் வரமாட்டேனுங்க. அது மனமுருகி இறைவனை வேண்டுறது அப்படின்னு பொருளுங்க. அது மாதிரி ஒரு இறைவனை கண்டு கொள்ளும் போது நம்ம மீறி கண்ணீர் வருது பார்த்தீங்களா. அது சிவனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டுங்க, யாராக இருந்தாலுமே அந்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடவுளை பார்த்துட்டு வணங்கும் போது அழுவாங்க. ஸோ அப்போ அவங்க மனமுருகி அந்த இறைவன் மீது தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இறை வழிபாட்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த இறைவனுடைய சித்தி நிலைகள் இவர்களுக்கு கிடைக்கும் என்பதே உண்மைங்க. சரிங்களா? அதுக்காண்டி தான் இந்த ஆத்மபூர்வமாக உணர்ச்சி வசப்பட்டு அழுவுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு கண்ணீர் வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள் விலகுங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. கோயிலுக்கு போய் இறைவனை பார்த்து அழுது போட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் கஷ்டம் விலகிடுங்களாமா. புரியுதுங்களா? அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இது. மனிதன் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தைரியமாக இருக்க வேண்டுங்க என்பதற்காக தான் அந்த ராஜ அலங்காரத்திலையும் ஆண்டி கோலத்திலையுமே இருக்கிறாங்க. ஒன்று வசதி இருக்குதுன்னு ஆட வேண்டாங்க, வசதி இல்லைன்னா யாரும் வெறுக்க வேண்டாங்க. புரியுதுங்களா? ஸோ ரெண்டுக்குமே வந்து நீங்கள் சரி பண்ணி போகணும் உங்களை அப்படின்றதுக்கு தான் முருகனை எப்படி காட்சி கொடுக்குறா அப்படிங்களாம்மா. ராஜ அலங்காரத்துலேயும் ஆண்டி கோலத்துலேயும் கொடுக்குறா அப்படிங்க. இருந்தால் குதிக்க வேண்டாங்க, இல்லைனாவும் அதிகமாக இருக்குதுன்னு யாரையும் மதிக்க வேண்டாங்க. புரியுதுங்களா? மதிக்காமல் போய்க்க வேண்டாங்க. அப்போ எப்போ எது இருந்தாலுமே இல்லைனாலுமே ஒரு மனிதன் சீராக வாழணும். புரியுதுங்களா? அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.